நாங்களும் வந்து வாடகை வீட்டில் இருந்தோம். ஒரே ரூம் தான். திருமணம் ஆகிட்டு ஒரு வாடகை வீட்டில் தான் நாங்கள் வந்தோம். நான் வந்து பிறந்து வளர்ந்ததுலேருந்தே சொந்த வீட்டில் தான் நான் இருந்தது. ஆனால் திருமணம் ஆகும்போது நாங்கள் வந்து வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். எங்கள் அம்மா நிறைய என்னை பக்குவப்படுத்தி நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்து, இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழணும், இப்படி நீ வாழ்ந்தினா கண்டிப்பாக நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி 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 நிறைய விஷயங்கள் என்னை பக்குவப்படுத்தும் விதமாக சொல்லி இப்போ நான் நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னா எங்கள் அம்மாவினுடைய வார்த்தைகள். அதில் ஒன்று, நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் அந்த வாடகை வீட்டை கூட நம்ம சொந்த வீடு மாதிரி நம்ம பார்த்துக்கணும். வாடகை வீடு தானே, அதை ஏன் சுத்தப்படுத்திட்டு, வாடகை வீடு தானே, இன்றைக்கி இருப்போம் நாளைக்கு போயிட போகிறோம், அதுக்கு எதுக்கு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல், வாடகை வீடாக இருந்தாலும் அதில் நாம் நேர்த்தியாக இருக்கணும், சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நாங்கள் ஒரு வாடகை வீட்டில் இருந்தோம். கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் அதே வீட்டில் தான் இருந்தோம். அதே வீட்டில் இருந்தோம். அதற்கு பிறகு சொந்த வீடு அமைஞ்சது. இப்போ நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் அந்த வீடு தான் சொந்த வீடு.